கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பாமக வேட்பாளரும் இயக்குநருமான தங்கர் பச்சான் மக்களிடம் வாக்கு பொறுக்கிகள் கதையை கூறி வாக்கு சேகரித்தார்.
நாஞ்சில் நாடன் ஒரு கதை எழுதியிருக்கார். 48 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட அந்த கதை வாக்கு பொறுக்கிகள். ஒரு தேர்தல் நடக்குது, அதில் 3 வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. எல்லா வேட்பாளர்களுமே அவங்க பணம் சம்பாதிக்கணும், அவங்க குடும்பத்தை நல்லா பாதுகாக்கணும், ஒரு அதிகாரத்தை வச்சு மக்களை மிரட்டணும், இதுக்காக தான் தேர்தலில் போட்டியிடுறாங்க. அப்போ இதில் யாரும் அந்த மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க? அந்த வாக்கு எண்ணிக்கை நடக்க போகும்போது கதையை முடிச்சுடுறாரு. அப்போ இதுலேருந்து ஒரு ஆள் தான் யாரோ தேர்ந்தெடுக்க போகிறாங்க. எதுக்கு இந்த எலெக்ஷன் கேட்குறாரு. புரிஞ்சுக்கிட்டு தேர்ந்தெடுங்க. எத்தனை முறை தோத்துக்கிட்டே இருப்பீங்க? இந்த தேர்தலில் தங்கர் பச்சான் போட்டியிடுறது உங்களுக்காக, மற்றவங்கெல்லாம் அவங்கள வளர்த்துக்கிறதுக்காக, அவங்க கட்சி பெருமைக்காக போட்டியிடுறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.